பொதிகை டிவி நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர் இவர்கள் காலங்களில் பாடிய பாடல்கள் மிகவும் ரசிக்கக்கூடியவை. இந்த பாடல்களில் என்னை மிகவும் கவர்ந்தவை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடிய பாடல்கள். தத்துவ பாடல்களாயினும் காதல் பாடல்களாயினும் பக்தி பாடல்களாயினும் அவர் அவர் பாடிய பாடல்களுக்கு இணையான பாடல்களை என்னால் உணர முடியவில்லை. அந்த வகையில் சரஸ்வதி சபதம் என்ற படத்தில் அவர் பாடிய அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி என்ற பாடல் என்னை மிகவும் கவர்ந்தது.
அவர் பல பாடல்களை, கர்நாடக பாடல்கள், எல்லா பாடல்களும் அவர் படிச்சிருக்காரு. அவர் ரொம்ப நல்ல ஒரு பாடகர், யார் மனதிலும் பதியக்கூடிய ஒரு பாடகர். அவருடைய பாடல்களை பாடல்களை நாங்கள் விரும்பி கேட்போம். அவருடைய கச்சேரி அரசமரம் பிள்ளையார் கோயிலில் நாங்கள் அவருடைய பாடல்களை கேட்டிருக்கோம், விரும்பி கேட்டிருக்கோம். ஆண்டவன் கட்டளை என்னும் படத்தில் உள்ள பாடல், அமைதியான நதியிலே ஓடம், அது அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும் அப்படின்ற பாடலை ரொம்ப விரும்பி கேட்டிருக்கோம்.
டிஎம்ஸ் அவர் சார் வந்து எல்லா பாட்டிலும் ரொம்ப நல்லா பாடுவாங்க. இருக்கிறதுலே வந்து அவர் பாட்டுனா ரொம்ப தெளிவாகவும் கருத்தாகவும் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே மதுரைக்கே நம்ம அரச மரம் பிள்ளையார் கோயிலுக்கு வரும்போதெல்லாம் பார்ப்போம். அதில் அவர் என்ன சொல்லுவார், அதில் வந்து ஒரு சிரிப்பாக இருக்கும். எம்ஜிஆர் பாட்டு பாடுங்க, எம்ஜிஆர் பாட்டு பாடுங்கன்னு பசங்கள்லாம் சொல்லுவார். அப்போ வந்து ஏ எம்ஜிஆர் பாட்டு நான் தான்டா பாடினேன், நான் பாடுவேன்டா அப்படிலாம் சொல்லுவார். அதெல்லாம் ஒரு இந்த மாதிரிக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். பார்த்தால் பசிதீரும் என்ற படத்தில் பிள்ளைக்கு தந்தை ஒருவன் அந்த பாடல் எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும்.
அன்பு விரும்புகின்ற டிஎம்எஸ் அவர்கள் இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். அவருடைய வெண்கல குரலால் எந்த நடிகருக்கு அவர் பாடல் பாடுகின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளாத அளவிற்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு, பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் அவர்களுக்கு, செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அவர் பாடல் பாடுகின்ற பொழுது உண்மையிலேயே டிஎம்எஸ் பாடுகின்றாரா சிவாஜி கணேசன் பாடுகின்றாரா என்று நாம் வியக்கத்தக்க அளவில் அவருடைய பாடல் அமைந்திருக்கும். அதை போன்று மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர் பாடல் பாடுகின்ற போது புரட்சி தலைவர் அவர்களே பாடுகின்ற போன்று ஒரு இயற்கையான தோற்றத்தோடு அவருடைய குரல் வளம் அமைந்திருக்கும். இன்று இருக்கின்ற பாடல்களை ஒப்பிடுகின்ற போது பாடிய பாடல்கள் மக்கள் விரும்பி ஏற்றத்தக்கக்கூடிய அளவுக்கு மக்களுடைய வாழ்க்கையோடு இணைந்த பாடலாக இருந்தது. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு சகோதரர், பெற்றோர், தாயார், கணவன், வாழ்க்கை முறைகள், அவர்களுடைய இயற்கையான செயல்முறைகள், அவர்கள் வாழ்ந்த முறைகளை அப்படியே அவருடைய பாடலில் உயிரோட்டமாக அவருடைய குரலில் மக்களிடத்திலே வேலை வாய்ப்புகள் செய்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அலுவலர்களாக இருந்தாலும் சரி, வேலை பளுவின் காரணமாக வீடு செல்கின்ற போது டிஎம்எஸ் அவர்களுடைய பாடல்களை கேட்கின்ற போது ஒரு புத்துணர்வு ஏற்படும். நான் எனது குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் விரும்புகின்ற பாடல் ஆனந்தம் விளையாடும் வீடு என்கின்ற அருமையான ஒரு பாடல் எங்களை எல்லாம் மிகவும் இன்பத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. என்னை போன்ற எனது தொழிலகத்தை வேலை செய்கின்ற நண்பர்களுக்கெல்லாம் கூட அந்த பாடல் மிகவும் பிடித்த பாடல். அந்த பாடலை நான் கேட்க விரும்புகின்றேன்.